ஒரு காலத்துல போதைன்னு சொன்னாலே மது மட்டும்தான் இருந்தது. அதை கூட பப்ளிக்கா குடிக்க மாட்டாங்க. யாருக்கும் தெரியாம வாங்கி காட்டுல போய் உட்கார்ந்து கொண்டு, ரயில் அடியில போய் உட்கார்ந்து கொண்டு குடித்துக் கொண்டு இருப்பார்கள். ஊருக்கு தெரிய வந்து விட்டால் கேவலம் என்று நினைப்பார்கள். இன்னைக்கு அதெல்லாம் ஸ்டைலா போயிருச்சு, நாகரீகமா போயிருச்சு. மது என்பதை தாண்டி ஏராளமான போதைப் பொருட்கள் மக்களினுடைய பாவனைகளுக்கு வந்து விட்டது, புழக்கத்துல வந்துருச்சு. போதைப் பொருட்களினுடைய பயன்பாட்டின் ஒரு வடிவத்தை பற்றி கோவையிலே ஒரு சம்பவம் நடந்துச்சா இல்லையா? சில மாணவர்களை காவல்துறை கைது செய்தார்கள். என்னன்னு பார்த்தா அந்த மாணவர்கள் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள். அந்த மாணவர்கள் ஸ்டாம்பு வடிவத்திலான போதைப் பொருளை பயன்படுத்துகிறார்கள். அப்ப யார் விற்கிறான்னு கேள்விப்பட்டு அந்த விற்பனையாளரையும் விசாரித்து கைது செய்யக்கூடிய சம்பவம் கோவையில் நடந்துச்சு. அது தொடர்பான பத்திரிகை செய்தி கோவையில் வந்தது. ஸ்டாம்பு, சின்ன ஸ்டாம்பு தான், நாக்குல போட்டா எட்டு மணி நேரம் போதையம், குறைந்த தொகை. இப்படி இருந்தா இளைய சமூகம் ஏன் கெடாது? ஊசியின் மூலமாக போதையை ஏற்றுவது. சில பாத்தீங்கன்னா பீடா கடையில கூட்டமா இருக்கும். என்னடான்னு பார்த்தா பீடா சாப்பிடுறது இல்லை, பீடாவுக்குள்ள பலானதை வச்சு சாப்பிடுறாங்க. அதுக்காக வேண்டி எல்லா பீடா கடையும் நம்ம குறை சொல்லலை, பல இடங்கள்ல அது நடக்குது, தெரியுறது இல்லை. பீடா சாப்பிட்றவன் எப்ப சாப்பிடுவான்? ஒரு பேச்சுக்கு பீடா சாப்பிட்றானே வைப்போமே, மதியம் பிரியாணி நெய்ச்சோறுன்னு சாப்பிட்டான்னா அதுக்கப்புறம் சாப்பிட்டு போவான், அது ஒரு கணக்கு. இவங்க போறதெல்லாம் எப்போ? நைட்டு பதினோரு மணிக்கு, நைட்டு பன்னெண்டு மணிக்கு, ஒரு மணி வரையும் பீடா கடையை சுத்திக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறது. வர்ற போற பெண்கள்கிட்ட அந்த நேரத்துல சேட்டை பண்றது. அது போக பீடாங்கிற ஒண்ணுல அதுக்குள்ள போதைப் பொருட்களை வச்சு சாப்பிடுறது. எவ்வளவு பெரிய அநியாயங்கள், அக்கிரமங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தடுப்பதற்கு காவல்துறைக்கு டைம் இருக்கா? அரசு இதை தடுக்கும் நீங்க நினைக்கிறீங்களா? கண்டும் காணாமல் போய் கொண்டிருப்பார்கள். காவல்துறைக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு. இந்த பிஜேபி காரங்க ஓட்டு பிரிக்கணும், மக்கள் மத்தியில கலவரத்தை உண்டாக்கணும்னு திடீர்னு புதிய புதிய யாத்திரைகளை தொடங்குவார்கள். அப்ப இந்த இளைஞர்கள் எங்கே சீரழிகிறார்கள், எப்படி சீரிட்டு போகிறார்கள், இவர்கள் எப்படி இந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையாகிறார்கள், அதையெல்லாம் கவனிப்பதற்கோ கண்காணிப்பதற்கோ அரசும் தயாராக இல்லை, காவல்துறையும் தயாராக இல்லை. அப்ப அதை யாரை கண்காணிக்கிறது? எப்படி அந்த இளைஞர்களை நெறிப்படுத்துறது? இளைய சமூகத்தின் ஆற்றல் என்பது சாதாரணமான ஒண்ணா? அது நெறிப்படுத்தப்பட்டால், ஒரு இளைஞரிடத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல் நெறிப்படுத்தப்பட்டால் அத்தனை மக்களுக்கு பயனுள்ளதாக அதை ஆக்க முடியும். இளைஞனுடைய ஆற்றலுக்கு உதாரணமாக காட்டாற்று வெள்ளத்தை உதாரணமாக குறிப்பிடுவார்கள். பெரிய வெள்ளம் தான், மிகப்பெரிய எனர்ஜி அதுல இருக்கு, மிகப்பெரிய சக்தி அதுல இருக்கு. சரியாக அணை போட்டு தடுத்து விட்டோமேயானால் அந்த நீர் பல மக்களுக்கு பயனுள்ளதாக மாறும். அந்த நீர் பல்வேறு சமுதாய மக்களுக்கு குடிநீராக மாறும். அணை போட்டு தடுக்க நாம் மறுத்து விட்டால் பல உயிர்களை காவு வாங்கிரும், பலி வாங்கிரும். அதுதானே யதார்த்தம். அப்ப காட்டாற்று வெள்ளத்திற்கு எப்படி அணை தேவையோ, கட்டுப்பாடுகள் தேவையோ, அது போலத்தான் இளைய சமூகத்திற்கென்று கண்காணிப்பு தேவை, கட்டுப்பாடு தேவை.